கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? நம்முடைய பிரயாசங்களுக்கு பலன் கொடுக்கிற ஒரு தேவன். நம்முடைய பிரயாசங்களை பார்த்துவிட்டு அப்படியே போகிற தேவன் அல்ல, அவற்றுக்கான பலனை கொடுக்கிற தேவன். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் வேதத்திலிருந்து இதற்கொப்பான ஒரு காரியத்தை காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 2ஆம். ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இங்கே திரளான ஜனங்கள் ஆண்டவரை பார்க்கும்படியாக, அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஒரு இடத்தில் கூடி வருகிறார்கள். அப்படி கூடி வந்தவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். 3 நாளாய் அப்பம் புசிக்கவில்லை, தண்ணீர் அருந்தவில்லை, ஆண்டவருடைய வார்த்தையில் மூழ்கி இருக்கிறார்கள். அப்படி அந்த கூட்டம் முடிந்த போது அவர்கள் வெறுமையாய் அனுப்பிவிட ஆண்டவருக்கு மனமில்லை. சற்று யோசித்து பாருங்கள், ஜனங்கள் போய் ஆண்டவரிடத்தில் கேட்கவில்லை. ஆண்டவரே, 3 நாளாய் உம்முடைய வார்த்தையை தானே கேட்டோம், எங்களுக்கு உணவு கொடுத்திருக்கலாமே என்று ஜனங்கள் போய் கேட்கவில்லை. ஆண்டவரே அங்கே பரிதவிக்கிறார். என் ஜனங்கள் 3 நாட்களாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்களே, இவர்களை நான் வெறுமையாய் அனுப்ப மாட்டேன். அவர்கள் எனக்காக பிரயாசப்பட்டு இங்கே வந்தார்களே, எனக்காக பிரயாசப்பட்டு அமர்ந்து இந்த வார்த்தையை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்களே, இவ்வளவு நாளாயும் எனக்கு பசிக்கிறது, உணவு தாரும் ஆண்டவரே என்று எவரும் கேட்கவில்லையே, அவர்களுக்காக நான் பரிதவிக்கிறேன், அவர்களுக்கு எதையாகிலும் கொடுத்து தான் அனுப்ப வேண்டும் என்று சீஷர்களிடத்தில் கேட்கிறார். சீஷர்கள் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நாங்கள் வாங்கி கொண்டு வர தயாராக இருக்கிறோம், ஆனால் இந்த இடத்திலே அவ்வளவு கூட்டத்திற்கு நாங்கள் உணவை எங்கே போய் கொள்ள முடியும் என்பதை சிந்தித்து பாரும் ஆண்டவரே என்று அவர்கள் சொன்னவுடன் ஆண்டவர் கேட்கிறார், உங்களிடத்தில் என்ன இருக்கிறது, அதை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அதை கொண்டு வந்து ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்த போது ஆண்டவர் அதை ஆசிர்வதித்து அங்கிருந்த ஒவ்வொருவருக்கும் பரிமாறினார். அங்கே பற்றாக்குறை வரவே இல்லை, மாறாக மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் ஆண்டவருக்காக அநேக காரியங்களை பிரயாசப்பட்டு செய்து கொண்டிருக்கலாம். அதற்கான பலனை நான் இன்னும் பார்க்கவே இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அல்லது அதற்கான ஆசிர்வாதம் என்னிடத்தில் வந்து சேருமா என்று கலங்கி கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்காக இறங்கி உனக்கு அற்புதத்தை செய்வேன். நான் உனக்காக பரிதபித்துக் கொண்டிருக்கிறேன், உனக்கு நன்மை செய்யும்படியாக நான் பரிதபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆனால் ஒன்றை நீங்கள் நினைவில் வையுங்கள், அந்த ஜனங்கள் போய் ஆண்டவரிடத்தில் பற்றாக்குறையை சொல்லவில்லை. ஆண்டவரே வந்து அவர்களுடைய பற்றாக்குறையை நீக்குகிறார். எப்பொழுது என்றால் அவர்கள் ஆண்டவரை சார்ந்திருந்த போது, அதாவது அந்த 3 நாட்களும் அவர்கள் வேலையை விட்டுவிட்டு உணவை தவிர்த்து விட்டு தங்களை ஒடுக்கி ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்தபோது ஆண்டவர் அவர்களுக்காக இறங்கி அவர்கள் நினைத்து பார்க்காத அநேக ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இன்றைக்கும் நீங்களும் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வரலாம். அதாவது உங்களுடைய பிரயாசத்தின் பலனை ஆண்டவரிடத்தில் கேட்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே எனக்கான ஆசீர்வாதத்தை நீர் எனக்கு தாரும் என்று செபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஆண்டவரே இதை செய்தேனே, அதற்கான நன்மை எப்பொழுது வரும் என்று கேட்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே நான் என்னை முற்றிலுமாய் உமக்கு ஒப்படைக்கிறேன், உம்முடைய சித்தத்தின்படியாய் செய்யும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்பீர்கள் என்றால், உங்களுடைய சில காரியங்களை ஒதுக்கிவிட்டு அவர் சமூகத்தில் இருக்க தங்கி இருக்க பிரயாசப்படுவீர்கள் என்றால் ஆண்டவர் நிச்சயமாய் பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.